சிவாஜி ஐயா அவர்கள் உலகத்திலேயே மிகச்சிறந்த நடிகர் என்பது எல்லோருக்குமே தெரியும். அவர் தமிழ் நடிகராக இல்லாமல் வேற இந்தி நடிகராக இல்லை ஹாலிவுட் நடிகராக இருந்தால் உலகத்தில் அவ்வளோ பெரிய பாராட்டுகளை பெற்றிருப்பார். தமிழ் ஏன்னா உலகத்தில் உள்ள எந்த நடிகர்களும் எந்த மொழியிலும் இவர் போன்ற பல கதாபாத்திரங்கள் கேரக்டர்கள் செய்து நடித்ததே கிடையாது. அது சிவாஜி அவர்களுக்கு மட்டும்தான். அவர் மட்டும்தான் அப்படி நடிச்சிருக்கார். ஆனால் அவருக்கு உண்டான அங்கீகாரங்கிறது இது போதாது. அவர் இருக்கிற காலத்திலேயே பெரிய பெரிய பாராட்டு விழாக்கள் நடத்திருக்க வேண்டும். அந்த அளவுக்கு சிறந்த நடிகர் உலகத்திலேயே சிவாஜி ஐயா அவர்கள் தான். அவர் அவ்வளோ பெரிய நடிகர். அவர் கூட நடிப்பாங்க இல்லையா, புதுசாக கதாநாயகிகளாக படத்தில் அவருக்கு ஜோடியாக போடும்போது மிகப்பெரிய நடிகர், சிறந்த நடிகர் வேற. அவர் நடிக்கிற போது நம்ம பக்கத்தில் இருந்து நடிக்கும்போது சின்ன சொதப்பல் வந்துட்டா கூட சிவாஜி ஐயா டென்ஷன் ஆயிடுவாரோ, இல்லை டைம் வேஸ்ட் ஆயிருமோ அப்படின்னு பதட்டப்படுவாங்களோ அப்படிங்கிற பல குழப்பம் அந்த புதுசாக நடிக்கிற நடிகைகளுக்கு இருந்திருக்கு. இதை பேட்டியில் நான் சமீபத்தில் பல நடிகைகள் கொடுத்த பேட்டியில் நான் படித்தேன். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது இந்த பதட்டத்தோடையே நடிப்பாங்களாம். அப்போ ஒரு சீனு ஒரு ஷாட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி புதுமுக கதாநாயகி Sivaji Ganesan. இப்போ சிவாஜி ஐயாவை பார்த்து இவங்க வசனம் பேசுவாங்க. அப்போ முதல் டேக்கு இப்படி போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் உதறல், தடுமாற்றம், டயலாக் டெலிவரியில் பேசுகிற ரியாக்ஷன்லாம் வராதான். அப்போ டைரக்டர் கட் சொல்லிடுவார். ஒன் மோர் போகுமா, திரும்ப அதே டேக்கு, உதறல், டயலாக் வரல, மறுபடியும் இப்படி 3-4 டேக்கு போய்கிட்டு இருக்கும்போது அப்போல்லாம் ஃபிலிமு வேறு, இப்போ தான் டிஜிட்டல் கேமரா, எவ்வளவு ரீடேக் பண்ணாலும் பெரிய செலவு வராது, டைம் தான் வேஸ்ட் ஆகும். அப்போ ரீடேக் போக போக உங்களுக்கு வந்து ஃபிலிம் வேஸ்டாக வேஸ்டாக பணம் போயிட்டே இருக்கும். ஏன்னா ஃபிலிம் ரேட்டு அப்போ அதிகம் வேறு, ஒரு செகண்டில் சரசரன்னு ஃபிலிம் ஓடிடும். அப்படிங்கிற போது 5 டேக்கு 6 டேக்கு போகிறப்போ ஃபிலிம் காஸ்ட் வேறு அதிகமாகிடும். ப்ரொடியூசருக்கு டென்ஷன் ஆகும், டைரக்டருக்கு டென்ஷன். ஏன்னா குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ளே படத்தை முடிக்கணும். இங்கிட்டு பெரிய நடிகர், அவருக்கு என்னடா நம்ம பெரிய பெரிய கதாநாயகிகள் நடிச்சிருக்கோம், பெரிய ஸ்டாராக இருக்கோம், புதுமுக ஹீரோயினியை வந்து நடிக்க வச்சுட்டு 5 டேக்கு 6 டேக்கு ரீடேக் வேறு போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த கோபமும் ஆர்டிஸ்ட்டுக்கு வரும், ஹீரோக்களுக்கு வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த புதுமுக கதாநாயகியோட மனநிலை எப்படி இருக்கும், அதை புரிஞ்சுக்கிட்டு சிவாஜி ஐயா என்ன சொல்லுவாராம், எதுவுமே பதட்டப்படாமல் இங்கே வாமா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு இதை டைரக்டர்லாம் விட்டுருவாங்க. டைரக்டர் அவரு அப்போ டைரக்டர்லாம் சொல்லி கொடுத்து தான் நடிப்பு வரல.
அதனால் ஒரு பதட்டம் தான், நல்லா நடிப்ப நீ, உனக்கு ஒரு பதட்டம் மட்டும்தான் இருக்குது, நீ சிறந்த நடிகையாக வருவே, உன்னை கவனிச்சிட்டேன் அப்படின்ற அந்த அந்த சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குல்ல, அந்த பொண்ணுகிட்ட அந்த கதாநாயகிட்ட அந்த கூச்சத்தை போக்குறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத உணர்ந்த சிவாஜி ஐயா, இருப்பா ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டுப்பா ஷூட்டிங்க, ஒரு நிமிஷம் நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி பக்கத்தில் உட்கார வைப்பாராம். நீ முதல் ஷாட்லேயே நீ நல்லா நடிச்சிட்ட, நீ சூப்பர் நடிகை, நல்லா வருவ. அதே மாதிரி நான் வந்து சிவாஜி நிற்கிறாரு பெரிய நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடு. இந்த படத்தில் நடித்த ஒரு பேப்பைய ஒரு ஒரு பைத்தியக்காரன் நிற்கிற மாதிரி நீ நினச்சிக்க, என்னை வந்து பெரிய நடிகர் மாதிரி நீ நினச்சிக்கிட்டு நடிச்சின்னா நடிப்பு வராது. என்னை விட நீ நல்ல நடிகை அப்படின்ற மனசு ஒரு கான்ஃபிடண்ட்டை வச்சுக்கிட்டு நடி, பிச்சு உதறிடுவ, பயப்படாத. எதுக்கு பயப்படுற? அண்ணன் இருக்கிறேன், அண்ணனை பார்த்து தங்கச்சி பொதுவாகவே நடிகைகளை தங்கச்சி முறை சொல்லி தான் Sivaji கணேசன் கூப்பிடுவார். என்ன மேக்சிமம் நிறையா நடிகைகளை Savithri அவர்கள் கூட தங்கச்சி தான் சொல்லுவார். அப்படி நடிகைகளை பார்த்து புதுமுக நடிகைகள் தன்னை பார்த்து கூச்சப்படும் போது, நடிக்க பயப்படும் போது தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஸ் ஒரு 10 நிமிஷம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை உருவாக்கி கடைசியில் அந்த அண்ணன் தங்கச்சிக்கிட்ட அந்த உறவை கொண்டு வந்துட்டு, அண்ணன் இருக்கேன் கவலைப்படாத, எதுக்கு நீ பயப்படுற, அண்ணனை பார்த்து தங்கச்சி பயப்படலாமா, நீ நல்லா நடிக்கிற, வா நடிப்பான், இந்த டைலாக்கை இப்படி பேசு, முகத்தை இப்படி வச்சுக்க, இப்படி திரும்பு, சூப்பராக இருவ என்று டைரக்டரை விட்டுட்டு சிவாஜி ஐயாவே இப்படித்தான் நடிக்கணும், இப்படித்தான் டைலாக் பேசணும், பயப்படாத என்று சொல்லி அவர்களை கான்ஃபிடண்ட்டை உருவாக்கி தெளிவாக கொண்டு வந்து கேமரா முன்னாடி நிறுத்துவாராம். இப்போ இவர்களுக்கு ஒன்றுமே புரியாதான். ப்ரொடியூசர், கேமராமேன், டைரக்டர், யூனிட் எல்லாம் ஸ்தம்பித்து போய் நிற்குமா. என்ன பண்ணுறாரு ஐயா, 10 நிமிஷமாக உட்காந்து என்னமோ கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்திலேயே இருந்து கொண்டு இருப்பார்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏப்பா வாங்க டைரக்டர் கூப்பிடு, வாப்பா கேமராமேன் வாப்பா, இப்போ ரெடிப்பா, பொண்ணு நடிச்சிருப்பா, இந்த ஒரு ஷாட்டு நடிச்சிட்டானா படம் முழுக்க ரீடேக்கே வராதுப்பா, பக்காவாக நடிச்சிருவா, அருமையான நடிகைப்பா அந்த பொண்ணு, என்ன மாதிரி நடிக்கிறா தெரியுமா, நான் இப்போ தனியாக போய் நடிக்க அப்படி நடிக்கிறாப்பா. இப்படி அந்த நடிகைகளுடைய கூச்சத்தை போக்குறதுக்காக அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கி அப்படி ஒரு அப்படி வந்து நிப்பாட்டு வரான் முன்னாடி. இப்போ சிவாஜி இங்கிட்டு ஹீரோயின் கேமரா ஆன் பண்ணிடுவாங்க, டைரக்டர் டைரக்ஷன் பண்ணுறாரு. இப்போது சிவாஜி ஐயாவுக்கு நிகராக அந்த ஹீரோயின் கான்ஃபிடண்ட்டாக நடிப்பாங்க. ஒரே டேக் தானா, உடனே ஷாட்டு ஓகே ஆயிருமா, டேக்கு ஓகே ஆயிருமா. அப்போ 5 ஷாட்டு, 5 டேக்கு, 6 டேக்கு இதற்கு முன்னாடி டைரக்டருக்கு சொல்லி உதவி இயக்குநருக்கு சொல்லி நடிக்காமல் ரீடேக் ஒன் மோர் ஒன் மோர்னு போன நடிகை சிவாஜி ஐயா சொன்ன அந்த கான்ஃபிடண்டான வார்த்தை, அந்த பாசிட்டிவான வார்த்தை, தன்னை ஒரு பெரிய நடிகராக நீ நினச்சிடாத, நான் ஒரு சாதாரண நடிகராக நினச்சிட்டு நீ வந்து நில்லு, ஒரு அண்ணன் முன்னாடி தங்கச்சி பேசுகிற மாதிரி நீ நினச்சிக்க என்று அந்த உறவு முறையும் சொல்லி நிப்பாட்டி அந்த கதாநாயகிக்கு ஊக்கப்படுத்தி தனக்கு நிகராக நடிக்க வச்சது சிவாஜி ஐயா மட்டும்தான். அந்த மாதிரி தான் புதுமுக நடிகைகளை தன் படத்தில் நடிக்கும்போது கூச்சப்படாமல் இருக்கிறதுக்கும் எப்படி நடிக்கணும், எந்த வசனத்தை எப்படி பேசணும்னு சொல்லி சொல்லி கொடுத்து அதை தனக்கு நிகராக அவங்களையும் நடிக்க வச்சவர் Sivaji Ganesan ஐயா. பெரும்பாலும் பாருங்களேன், சிவாஜி ஐயா நடித்த படங்களில் புதுமுக கதாநாயகியாக நிறைய பேர் அறிமுகமாயிருப்பாங்க. நீங்கள் பல படங்கள் பார்க்கலாம். Jayanthi ங்கிற ஒரு நடிகைலாம் அவர் புதுமுக ஹீரோயினி தான். அவங்களே ஒரு பேட்டியில் கூட அந்த தகவலை சொல்லியிருக்காங்க. நான் பல நடிகையுடைய பேட்டியில் சொன்னதை வச்சு நான் ஒரு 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 கூட்டம் நான் இதை பதிவு பண்ணுறேன். பல நடிகைகள் சொல்லியிருக்காங்க. Sripriya கூட சொல்லியிருக்காங்க. 1982 ஒரு நாவல் பேட்டியில், ஒரு பத்திரிகையோட பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போது அப்படிப்பட்ட ஒரு நடிகராக அவர் இருந்திருக்கார். இப்போ நமக்குன்னு ஒரு ஈகோ இருக்கும். சில நடிகர்கள் என்னப்பா புதுமுகத்தை போட்டு கொலையாக கொள்கிறாங்க, வெயிலில் 5 டேக்கு 6 டேக்கு என்னால் நிற்க முடியல, அப்படி பேசக்கூடிய ஹீரோக்கள்லாம் cinema விலேயும் உண்டு. ஹீரோன்னு இல்லை, பொதுவாகவே சில நடிகர்கள் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் ஒரு புதுமுக நடிகர் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி அக்கறை எடுத்து அவங்க கூச்சத்தை போக்குன பெருமை, ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்த பெரும் நடிகர் ஐயா சிவாஜி அவர்கள். அதனாலேயே அவர் படத்தில் நடித்த அத்தனை கதாநாயகர்களும் தமிழ் cinema வில் மிகப்பெரிய உச்சம் தொட்டிருக்காங்க. அவர் படத்தில் நடித்த எந்த கதாநாயகியுமே சோட போனது இல்லையா. அதற்கு காரணம் என்ன? முதல் நாளே அவங்களுக்கு அந்த முதல் நாள் முடிகிறதுக்குள்ளே என்ன மாதிரி நடிக்கணும் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு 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 விஷயத்தை உருவாக்கி படத்தில் ஒரு சிறந்த நடிப்பை தனக்கு நிகராக. ஏன்னா இப்போ சிவாஜி ஐயா பெரிய நடிகர், நல்லா நடிக்கிறவர். அதில் ஒரு 75% கதாநாயகி நடிக்கணும். அப்போ தான் ரெண்டு பேரும் ரசிக்க முடியும். சிவாஜி ஐயா நல்லா நடித்து கதாநாயகி நடிக்கலைன்னா அதை ரசிக்க முடியாமல் போயிடும். அந்த ப்ராஜெக்ட் வேஸ்ட் ஆயிரும், கதை கெட்டு போயிடும். இதையெல்லாம் உணர்ந்து தான் டைரக்டர்கள் உதவி இயக்குநர்கள் என்ன தான் சொல்லிக் கொடுத்தாலும் அதையும் தாண்டி அந்த டைலாக் டெலிவரி, முகபாவனை, உடல் மொழி எப்படி பேசணும்னு சொல்லி தனியாக ஒரு கிளாஸ் எடுத்து அந்த கதாநாயகிகளை மெருகேற்றி நடிக்க வச்ச பெருமை ஐயா Sivaji Ganesan அவர்களுக்கு உண்டு. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.